வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தமிழ் அலகு ஏழில் இருக்க தமிழின் தொன்மை சிறப்பு அப்புறம் திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் பார்க்க போகிறோம். இதான் இந்த டாப்பிக்கான முதல் வீடியோ. ஓகேவா? மொத்தம் வந்து தமிழ் புக்கில் வந்து பதினோரு இடத்துல வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? எங்கெங்கன்னு பாருங்கள். நியூ புக்கில் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, அப்புறம் நைன்த்தில் இன்னொரு இடத்துலையும் கவர் ஆகுது. மொத்தம் அஞ்சு இடத்துல, அஞ்சு லெசன்ஸில். ஓல்டு புக்கில் வந்து ஆறு இடத்துல கவர் ஆகுது. செவன்த்து, எயித்து, நைன்த்தில் மூணு தடவை, டென்த்தில் வந்து ஒரு லெசன் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? மொத்தம் பதினோரு லெசன். இதை வந்து நாம் நடத்தி முடிக்க போகிறோம். இதுக்கான OneLiner PDF வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். எல்லாமே நம்ம வந்து க்ரியேட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கான Book Material வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். Book Material video ஏன் போடலைன்னா, இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து பதினோரு லெசனையும் நடத்திட்டு இருந்தேன்னா வந்து போர் அடிச்சு போயிடும். எல்லாமே வந்து நல்லா ரொம்ப பெரிய டாப்பிக்காக இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு போர் அடிச்சிடும், வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, சோர்வாயிருவீங்க, படிக்க தோணாது. ஓகேவா? அதனால் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதான் வந்து இந்த ஒன்லைனர். இந்த ஒன்லைனரை வந்து புக்கில் இருக்கிறத என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த டாப்பிக்கில் வந்து மூணு கொஷின் வந்து கண்டிப்பாக வரும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம வந்து இந்த அறநூல் தொடர்பான செய்திகளில் ஒன்பது அறநூல்கள் வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். அதுக்கான Book Material video போட்டிருக்கோம், OneLiner video போட்டிருக்கோம், திருக்குறள் இருபது அதிகாரங்கள் நடத்தி முடிச்சிருக்கோம். எல்லாத்துக்குமான வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த book material P D F, one liner P D F எல்லாமே வந்து நம்ம Telegram Channel post பண்ணியாச்சுப்பா. நம்ம Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். Telegram Channel join பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து யூஸ் பண்ணுங்கள், படிங்க, ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எதுவுமே மறக்காது. உங்களுக்கு எப்படி ஈஸியாக தமிழை வந்து எப்படி ஈஸியாக உங்களுக்கு படிக்க வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ஈஸி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? நீங்கள் படித்தா மட்டும் போதும். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு லெசன் பாருங்கள். Sixth new book term one இயல் ஒனில் வளர் தமிழ் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளதுன்னா ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளது. யாமறிந்த மொழிகளிலே தமிழை போல் இனிதாவது எங்கும் காணும் என்ற வரியை இயற்றியவர் பாரதியார். என்று பிறந்தவர் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய் என்ற பாடலை பாடியவர் பாரதியார். எல்லாமே மனப்பாடம் தான். நீங்கள் குழு வச்சு ஈஸியாக வந்து படிச்சுக்கோங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமையும்னா வலஞ்சுழி எழுத்துக்கள். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவைனா ஆ, ஏ, ஔ, நா, இஞ்சி. எப்படி சொல்கிறாங்கன்னா இதை வந்து நீங்கள் ட்ரா பண்ணி எழுதி பாருங்களேன், கிளாக் வைஸில் இருக்கும். வலஞ்சுழினா கிளாக் வைஸ்னு அர்த்தம். இடஞ்சுழி எழுத்துக்கள்னா ஆன்டி கிளாக் வைஸ். இடஞ்சுழி எழுத்துக்களை எழுதி பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸில் இருக்க மாதிரி இருக்கும். அதான் வந்து இந்த வடஞ்சுழி, இளஞ்சுழி. ஓகே, நெக்ஸ்ட் நைன்த்து பாருங்கள். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம்.
தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா அப்பர் தேவாரம். லெவன்த்து பாருங்க, தமிழன் கிழவியும் அதன் உரரோ என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். டுவெல்த்து, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து அப்பர் தேவாரம். ஃபோர்டீன்த்து பாருங்க, அக்ரிணை பிரித்தெழுதுக அல் பிளஸ் திணை உயர்வு அல்லாத திணை தான் வந்து இதுக்கான மீனிங். பாகற்காய் பிரித்தெழுதுக பாவு கூட்டல் அல் கூட்டல் காய். இந்த பிரித்தெழுதுகள்லாம் வந்து நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து மொத்தமாக ஒரு பிடிஎஃபாக வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து என்னன்றதை நெக்ஸ்ட்டு நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஓகேவா? சிக்ஸ்டீன்த்து பாருங்கள், எட்டு தொகையும் பத்து பாட்டும் இல் டேஷ் இலக்கியங்களாகும்னா சங்க இலக்கியங்களாகும். திருக்குறள், நாலடியார் முதலியவை டேஷ் நூல்கள்னா அறநூல்கள். பூ ஆனது தோன்றுவது முதலில் உரி உதிர்வது வரை நிலைகளை கொண்டுள்ளது. ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. பூ வந்து தோன்றதுலேருந்து உதிர்ந்து விழுவது வரைக்கும் ஏழு நிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்டீன்த்து பாருங்கள், மா என்ற சொல் எத்தனை பொருளை தருகிறதுனா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ டுவெல்த்து டுவெண்ட்டீன்த்து பாருங்கள், தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயர் உண்டுனா முத்தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது டேஸ் தமிழ்னா இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது டேஸ் தமிழ்னா இசைத்தமிழ். நெக்ஸ்ட்டு, உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது டேஸ் தமிழ் ஆகும்னா நாடகத் தமிழ் ஆகும். தமிழ் கவிதை வடிவம் யாவைனா தமிழ் கவிதையோட வடிவங்கள்லாம் என்னென்ன எப்படின்னா கேட்குறாங்க. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். சூப்பரா. ஓகே, நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் பாருங்க, ஆல், அரசு, மா, பலா, வாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா இலை. இது எல்லாத்தோட இலையை வந்து நம்ம இலைன்னு தான் சொல்லுவோம். ஏற் இலை பெயர்கள் அது வந்து இலை தான். ஓகே, நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பாருங்கள், அகத்தி, பசலை, முருங்கை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா கீரை. அப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம அரைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை அந்த மாதிரி தான் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு, அருகு, கோரை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா புல். நெல், வரகு போன்ற தாவரங்களின் இயல் பெயர் என்னன்னா தாள். நெல் தாள் அப்படின்னு தான் சொல்லணும், வரகு தாள் அப்படின்னு சொல்லணும். ஓகே, டுவெண்ட்டி நைன்த்து பாருங்கள், மல்லி செடியின் இலை பெயர் என்னன்னா தழை. அப்போ மல்லித்தழை. ஓகே, தேர்ட்டீன்த்து பாருங்கள், சப்பாத்திக்களி, தாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா மடல். அப்ப சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல். தேர்ட்டி ஃபஸ்ட்டு பாருங்கள், கரும்பு, நாணல் போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா தோகை. அப்போ கரும்பு தோகை. பனை, தென்னை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்னன்னா ஓலை. தேர்ட்டி த்ரீ பாருங்கள், கமுகு மரத்தின் இலை பெயர் என்னன்னா கூந்தல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. ஓகே, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது டேஷ் அடிப்படையில் இருக்க வேண்டும்னா எண்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆமாம், அப்போ தமிழை வந்து மொழியை வந்து கணினியில் யூஸ் பண்ணணும்னா கணினினாலே அது வந்து பைனரி தான், ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் தான். அதில் வந்து நம்ம மொழி வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா கலித்தொகை, திருக்குறள். அப்போ வேளாண்மை என்ற சொல் எங்கே இருக்குன்னு நோட் பண்ணுங்கள். கலித்தொகையில் இருக்குது, திருக்குறள் இருக்குது. நெக்ஸ்ட் உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நற்றிணை. பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பதிற்று பத்து. முதலை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. இதெல்லாமா சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம புக்கில் வந்து கவர் ஆகுது. அந்த டாபிக் கீழே வந்து இதாக வந்து கவர் ஆகுது, படிச்சே ஆகணும். கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து அகநானூறு. உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம், கிளவியாக்கம் மற்றும் திருமுருகாற்றுப்படை. நெக்ஸ்ட் ஃபோர்ட்டி டூ பாருங்கள். மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து அகநானூறு. ஊர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். அன்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். மேக்சிமம் வந்து தொல்காப்பியமாக தான் இருக்குது, நீங்கள் படிச்சுக்கோங்க. மீன் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. ஃபார்ட்டி எயிட் பாருங்கள். புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். ஃபிஃப்டீன்த்து பாருங்கள். செய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. செல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. ஒளி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். முடி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வந்து கவிஞர் அறிவுமதி. இது வந்து இந்த ஐம்பத்தாறுலேருந்து நெக்ஸ்ட் அறுபத்தாறு வரையும் இந்த தமிழ் எண்கள் தான். இதை தமிழ் எண்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு எனக்கு ஒரு ஷார்ட்கட் தெரியும், அதை சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். கா ஊங்கா சாருசா எங்கண்ணே கோ முட்டை. கா ஊங்கா சா ரு சா எங்க அண்ணே, எங்களுக்கு ஏ அண்ணனுக்கு ஆ, அப்போ எங்கள் அண்ணே கூ முட்டை, முட்டைக்கு வந்து கா ஜீரோ. அதான் வந்து பத்தாவது படம். அந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஓகே, இப்போ சிக்ஸ்டி சிக்ஸ்த்து பாருங்கள். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்த உதவுவது மொழி. புக் பேக் கொஸ்டின் பாருங்கள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் தெரியும், பழமை. இடப்புறம் பிரித்து எழுதுனா இடது ப்ளஸ் புறம். சீரிழமை பிரித்து எழுதுனா சீர்கூட்டல் இளமை தான் சீரிழமை. ஃபோர்த்து பாருங்க. சிலம்பு அதிகாரம் சேர்த்து எழுதுனா சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ்னா கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடியவர் வந்து பாரதியார். மா என்ற சொல்லின் பொருள் விலங்கு. மாக்கு வந்து நிறையா பொருள் இருக்குது, இங்கே ஆப்ஷன் வந்து விலங்குன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம விலங்கை சூஸ் பண்ணுறோம். ஓகே, எயித்து பாருங்கள். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்த உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் நமக்கு தெரியும் தொல்காப்பியம். டென்த்து பாருங்கள்.
மொழியியல் கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் சிக்ஸ்த்து நியூ புக்கு தமிழில் இந்த வளர்த்தமிழ் அப்படின்ற லெசன் கொஞ்சம் பெரிய லெசன் தான். இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த ஒன்லைனர் படிக்கிறது ஈஸியாக இருக்குமா, இல்லை நீங்கள் போயிட்டு புக்கை போயிட்டு ரீட் பண்ணிவிட்டு ஐயோ மறந்துடுமே மறந்துடுமேன்னு பயப்படுறது ஈஸியாக இருக்கும்? இந்த ஒன்லைனர் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சத்தியமாக அடித்து சொல்லுவேன், அந்த ஒன்லைனர் பத்து வாட்டி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.